வரி புலி உடையில் இவள் தமிழழகே.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழுக்குமாக வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் தமிழ் மேதான் நெளிவேன். தனியேனாய் நின்றாலும் என் கொள்கையில் மாறேன் என்று பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் களத்தில் தனிச்சே நின்றுகிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, ஏற்கனவே இருந்த இந்த அரசியல் கோட்பாடுகளுக்கு மாற்றாக இந்த நிலத்திற்கு தேவையான ஒரு அரசியல் கொள்கையை ஏற்றுக்கிட்டு என் தலைவன் ஏந்திய அதே தமிழ் தேசிய கொள்கையை இதே நிலத்தில் விதைச்சு பல லட்சக்கணக்கான இளைஞர்களை இந்த கொள்கைக்குள்ள கொண்டு வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல்னு ஒரு தேர்தல் கூட விடாம தனிச்சு தனிச்சு நிக்கிறோம். காரணம் என்ன? எங்க மேல கொண்ட கொள்கையா, இல்ல இந்த மக்கள் மேல கொண்ட நம்பிக்கையில நின்றுகிட்டு இருக்கோம். இந்த மக்கள் எங்களை கைவிட மாட்டாங்க. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை பேசுற நாம் தமிழர் பிள்ளைகளை இந்த மக்கள் என்றுமே கைவிட மாட்டாங்கன்னு நம்பி இந்த களத்துல நிக்கிறோம். இன்னும் பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் ஆனாலும் சரி, ஏற்கனவே இருக்கிற இந்த திராவிட கொள்கையவும் இந்திய கொள்கையவும் ஒழிச்சு கட்டாம இந்த மண்ணில் நமக்கு விடியலே கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா மட்டும் விடிவு கிடைச்சிருமா? இதே விடியல் ஆட்சி தாரேன்னு சொல்லி தானே திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. பத்தாண்டு கால அதிமுக ஆட்சி, இருண்ட ஆட்சி, இருளே சாட்சி. இந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி விடியலை தரப்போறோம், ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு ஓட்டு கேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்க. கடந்த பதினைந்து ஆண்டுகள்ல அதிமுக ஆட்சியும் திமுக ஆட்சிக்கும் ஏதாவது ஒரு மாறுதலை நீங்க நினைச்சு பாருங்களேன். மக்களுக்கு கொடுக்கிற வரி பணத்துல இருந்து மக்கள் மக்களுக்கான நல்ல கொள்கைகளை மக்களுக்கு கொடுத்து அவங்களுக்கான ஆட்சியை நடத்தாம வெறும் ஊழல் ஆட்சி மட்டும் நடத்திக்கிட்டு மக்களுக்கு ஆயிரம் ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்கி மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு நினைக்காங்களே, இது சரியா? இந்த மக்களாட்சி, இது மக்களாட்சியா? இது ஜனநாயக ஆட்சியா? தமிழர்கள் தமிழர்னு உணரணும். இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் பாத்தீங்களா? ஒரு இன மக்கள், ஒரு மொழி பேசக்கூடிய ஒரு நிலத்துல வாழ்ற மக்கள் தான் யாரு, தன் இனம் என்ன, தன் மொழி என்ன அப்படின்னு கூட்டம் போட்டு பேச வேண்டிய நிலைமையில வச்சிருக்காங்க இந்த திராவிட கட்சிகள். இவங்க திருடுறதுக்கு ஆட்சிக்கு வராங்களா, இல்ல மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ஆட்சிக்கு வராங்களான்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்திலேயே தேர்தலில் நிற்கும் போதே மக்களுக்கு பணம் கொடுத்து ஆட்சிக்கு வர்றாங்களே, இவங்க எப்படி மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட அவங்க வந்து காசு கொடுக்காங்க. அவங்க காசா இல்ல மக்களுக்கு கொடுக்கிற காசு தானே, என் பணத்தை தானே அவன் திருப்பி கொடுக்கறான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இது உங்க பணம் கிடையாது, உங்கள் பிள்ளைகளோட பணம். உங்க பிள்ளைகளுக்கு கல்வியாவோ மருத்துவ மருத்துவமாவோ சாலை வசதிகளாவோ கல்லூரி கட்டிடங்கள் பலமா கட்டி கொடுக்க வேண்டிய பணத்தை ஊழல் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து திருப்பி வாக்குக்குன்னு உங்ககிட்டயே கொடுக்காங்க. இது உங்க பணம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. காசு வாங்கும் போது இது என் பணம் தான் சொல்லி வாங்காதீங்க. வாங்கும் போது அவங்க கிட்ட கேளுங்க, எப்பா எனக்கு ஆயிரம் ரூபா தாரியப்பா, என் தொகுதிக்கு நீ என்ன நல்லது செஞ்ச, இத்தனை ஆண்டு காலமா நீங்க எம்எல்ஏவா இருந்திருக்கீங்க, எம்பியா இருந்திருக்கீங்க, சட்டமன்றத்துல என் தொகுதியோட பிரச்சனை ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? இல்ல. பாராளுமன்றத்துல என் உரிமைகளை ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருக்கீங்களா? கிடையாது. இது எதுவுமே இல்லாம வெற்று அரசியல் வாக்குக்கு மட்டும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இந்த மண்ணில இருந்து இந்த அரசியல்வாதிகளை அகற்றாம நமக்கு விடிவு கிடைக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஈழ நிலத்துல அங்கேயும் சாதியாத்தான் மக்கள் இருந்தாங்க. பல்லர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க, வெள்ளாளர் இருக்காங்க, எல்லா சாதியாத்தான் இருக்காங்க. ஆனா அங்க மக்கள் இனமாவும் மொழியாவும் நசுக்கப்பட்டாங்க, ஒதுக்கப்பட்டாங்க. அவங்களுக்கான மொழி உரிமை அங்க இல்ல, நில உரிமை அங்க இல்ல. எந்த உரிமையும் இல்லாத ஒரு மக்கள் அடிமைப்பட்ட இனமா கருதப்படுவாங்க. அதனால ஒருங்கிணைந்த இலங்கை தீவுல எங்களால வாழ முடியாது, எங்களுக்கு தனி சோசியலிச குடியரசு வேணும் அப்படின்னு ஈழத்தை நிறுவினாங்க. அதே நிலைமை நம் தமிழ்நாட்டிலே நடக்குது. இந்திய அரசுகிட்ட இருந்து நமக்கான நில உரிமை நம்ம கிட்ட இல்ல, நமக்கான ஒளி உரிமை மொழி உரிமை நமக்கு இல்ல. நம் பிள்ளைகள் படிப்பதற்கு என்ன எக்ஸாம் எழுதணும், அதுல எவ்வளவு மார்க் வாங்கணும், அதுவும் ஹிந்திக்காரங்க கூட போட்டி போடணுமா இல்ல குஜராத்காரங்க கூட போட்டி போட்டி போடணுமா பீகார்காரங்க கூட போட்டி போடணுமான்னு மத்திய அரசு தான் தீர்மானிக்குது. இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வாக்கு அரசியல். ஒரே நாடு ஒரே தேர்தல் பள்ளி கல்லூரியிலும் கொண்டு வராங்களே. தேர்வு முறையை இந்தியாவில் இருக்க அனைவரும் ஒரே போல எழுதலாம். ஏன் கல்லூரி என் மக்கள்கிட்ட இருந்து எடுத்த வரி பணத்து மூலமா மருத்துவ கல்லூரியை கட்டுறாங்க. மருத்துவ கல்லூரியில என் பிள்ளை படிக்கிறது தான் நான் மருத்துவ கல்லூரி கட்டுறேன். பீகார்ல இருந்து ஒருத்தன் வந்து என் ஊர்ல தேர்வு எழுதி என் ஊர்ல மருத்துவர் ஆகணும்னா அவன் என் ஊர்ல மருத்துவம் பார்ப்பானா? இந்த திருச்சுழி பகுதியிலேயோ இல்லை இந்த கல்லூரணி பகுதியிலேயோ ஒரு ஹிந்திக்காரன் வந்து படிச்சு அவன் இங்க மருத்துவம் பார்க்க போறானா? கிடையாது. அதே என் ஊர்ல இருக்கிற ஒரு மக்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு என் ஊர்க்காரன் படிச்சு வந்தா தானே மருத்துவம் பார்க்க முடியும். அவன் ஹிந்திக்காரன் ஏன் என் ஊர்ல வந்து எக்ஸாம் எழுதணும்னு கேட்டோம்னா ஒரே நாடு, சரி ஒரே நாடை நாங்க ஏத்துக்கிறோம். காவிரியில தண்ணி கேட்கும் போது எங்களை அடிச்சாங்களே, யாராவது ஒருத்தர் இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது, இந்த மாதிரி ஒரு இனத்தின் மக்களை அவங்க உரிமையை கேட்கும் போது யாரும் தாக்கக்கூடாது, ஒருமைப்பாடு கலையும், வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியா அப்படின்னு ஒருத்தன் கூட பேசலையாடா.
என் ஊர் மக்கள் என் ஊர்ல இருக்க உரிமையை கேட்கும் போது யாருமே அதுக்கு துணையா நிக்க மாட்டாங்க. காரணம், அவன் தமிழ்நாட்டுக்கான உரிமையை கொடுக்குறான். தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தமிழருக்கும் இன்னொரு தமிழருக்கும் சண்டை அப்படின்னா அதை ஜாதியா பிரிச்சு சண்டை இழுத்துறான். ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ஹிந்துக்கும் ஒரு இஸ்லாமியருக்கும் சண்டைனா அதை மதமா பார்த்து சண்டை இழுத்து விடுறான். ஆனா தமிழ்நாட்டை தாண்டி நீ வெளியே போனீன்னா உன்னை தேவர்னு அடிக்க மாட்டான், நாடாருன்னு அடிக்க மாட்டான், பள்ளர் பழையறிஞ்சிட்டு அடிக்க மாட்டான். நமக்குள்ளதான் அடிச்சிட்டு இருப்போமே தவிர தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி போயிட்டா நீ அவன் எல்லாத்துக்குமே நீ தமிழன், தமிழர்னா நான் அடிப்பேன். காவிரியில தண்ணி கேட்டா நீ வந்து காவிரி படுகை யூஸ் பண்ற அந்த பகுதியில் இருக்க மக்களா இருந்தாலும் சரி, இல்ல இப்படி தென்காசி பகுதி, தூத்துக்குடி பகுதி, காவிரி தண்ணியை உபயோகிக்காத பகுதியில் மக்களா இருந்தாலும் சரி, நீ தமிழன்னா அவன் அடிப்பான். அவனுக்கு தெரியுது தமிழர்கள் இளிச்சவாயர்கள். காரணம், இங்க ஆள்றவங்க இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க. ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்துல ஏற்கனவே மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தையும் சேர்த்து பதினெட்டாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு மேல திறந்தாரு. நான் படிச்சதும் அவர் பள்ளிக்கூடம் திறந்த பள்ளிக்கூடத்துல நானும் படிச்சேன். பன்னெண்டு ஆண்டுகளா அவர் திறந்த பள்ளிக்கூடத்துல படிக்கதான் எனக்கும் கல்வியை காமராஜர் தான் திறந்தாரு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, ஈவே ராமசாமி வந்து படிக்க வச்சாரு, அதுக்கு முன்னால நம்ம யாரும் கல்வி அறிவு கிடையாதான். அவர் காலத்திலேயே இமானுவேல் சேகரன் ஐயா, அவங்க அப்பா பெரிய பேராசிரியர், வழக்கறிஞர், இவரும் பெரிய படை படிச்ச பட்டதாரி, அவர் மனைவியும் பெரிய ஆசிரியர். அவருக்கு தேவையாங்க நாலு பொம்பளை புள்ள, நாலு பெண் பிள்ளைய பெத்து சுகபோகமா வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலைக்காக போராடினாரு. பெருந்தலைவர் ஐயா படிக்கல, ஆனா நான் படிக்காட்டாலும் பரவாயில்ல, தன் இனம் சார்ந்த பிள்ளைகள் படிச்சு படிச்சா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் சொல்லி படிச்சாரு, படிக்க வச்சாரு. அதனால அவரை பெருந்தலைவர்னு கூப்பிடுறோம். அவரை பெருந்தலைவர்னு கூப்பிடுறதுல திமுக காரங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எங்க ஐயா கருணாநிதி இருக்காரு, பெரிய திருட்டு திருட்டு திராவிட கூட்டத்தோட தலைவர் இருக்காரு, அவரை பெருந்தலைவர்னு கூப்பிடாம நீ எப்படி காமராஜர் ஐயா பெருந்தலைவர்னு கூப்பிடுவ அப்படின்ற கோபம் தானே தவிர பெருந்தலைவர் மேல அவங்களுக்கு வேற எந்த கோபமும் கிடையாது. பெருந்தலைவர்னா ஐயா கருணாநிதி, முத்துராமலிங்க தேவர் கொடுத்த தெய்வ திருமகன்னா கருணாநிதி. எந்த பட்டணம் தமிழர்களுக்கு இருந்தாலும் அந்த பட்டத்தை எடுத்துக்கிறதா பார்ப்பாங்களே தவிர நம்ம வாழ வைக்க எப்பயுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. பிரபாகரன் வழியை எடுத்துக்கிட்ட என் மக்கள்கிட்ட நாங்கள் சொல்றோம், எங்க தலைவர்கிட்ட இருந்த ஆயுதம் மட்டும்தான் எங்க கிட்ட இல்லை, அதே போல எங்க கிட்ட அறிவாயுதம் இருக்குது. நாங்க அறிவாயுதம் ஏந்தணுமா, எங்க தலைவர் ஏத்துக்கிட்ட அதே ஆயுதம் ஏந்தணுமான்னு இந்திய அரசு தான் முடிவு பண்ணணும். எங்க உரிமையை கேட்கும் போது உரிமையை கொடுக்க வேண்டியது உங்க கடமை. நான் என் உரிமையை பிச்சை எடுத்து பெற முடியாது. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு, ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்தி விடு, பின்பு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான். தமிழர்களே, நீங்க அடிமை என்று உணருங்கள், அப்பொழுதுதான் நீங்க கிளர்ச்சி செய்து போராடுவீங்க. உலகத்துல ஒரு மாவீரனோட கோபம் ரொம்ப வலிமையானது கிடையாது. ஒரு பெரிய மாநிலத்தை ஆள்ற ஒரு மன்னரோட கோபம் கூட அவ்வளவு வலிமையானது கிடையாது. ஆனா ஒரு அடிமையோட கோபம் மிகவும் வலிமையானது. காரணம் என்னன்னா, அவன் விடுதலை உணர்வோட எழுந்து போராடுவான். நீங்க அடிமை என்பது உணருங்க, நம்ம உரிமைக்காக போராடுவோம், நிச்சயம் வெற்றி பெறுவோம். அண்ணன் கார்த்திக் ராஜா கார்த்திக் ராஜான்னு பாருங்க, அவர் போல ஒரு வேட்பாளரை இந்த மண்ணில் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு பாருங்க. அண்ணன் வீரியமான விதைகளை பெருக்கி எடுத்து நட்டிருக்காரு. அது மரமா முளைக்கும், இந்த நிலத்தை தமிழ் தேசியத்தை வளர்க்கும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.